எபிசோட் 24. அண்ணனை பார்த்ததும் வயிற்றிலிருக்கும் பிள்ளைகளை மறந்து ஓடி சென்று அவனை அணைத்துக் கொண்டாள் யாஷிகா. அவள் அணைத்த வேகத்தில் யாஷிகாவை அணைத்துக் கொண்டான் ரிஷி. குட்டிமா, எதுக்குடா நீ இப்படியெல்லாம் கஷ்டப்படுற? பாரு, நீயும் இங்க தனியா இருந்து கஷ்டப்படுற. நீ எங்க கூட இல்லாம நாங்களும் கஷ்டப்படுறோம். பேசாம நீ வீட்டுக்கு வந்துட. அங்கிருந்து 1 hour தானே உன் காலேஜுக்கு. டெய்லி அண்ணனே உன்னை காலேஜ் கூட்டிட்டு போய் விடுறேன் என்றான் ரிஷி. அண்ணா, இன்னும் ஒரு மாசம் தானே இருக்கு, ப்ளீஸ்ண்ணா என்று சினுங்களோடு சொல்லி அவனது வாயை ஆஃப் செய்து விட்டாள் யாஷிகா. எப்போதும் ஒட்டி பிறந்தவர்களைப் போல் ஒத்துமையாக வளர்ந்தவர்களால் இந்த 2 மாத பிரிவை தாங்கிக் கொள்ளவே முடியாமல் போனது. அப்பொழுது அங்கு வந்த அவள் வகுப்பு தோழி ஒருத்தி, ஏ யாமினி, உன் அண்ணன் தானடி அவரு, எதுக்கு அவரை பார்த்த உடனே இப்படி எக்ஸைட் ஆகுற என்று அவளை கிண்டலாக கேட்டபடியே கடந்து சென்றாள். அவ கிடக்குறானா, நீ வா, நம்ம பாசத்தை பத்தி அவளுக்கு என்ன தெரியும் என்றாள் யாஷிகா. தங்கையை தன்னிடமிருந்து விலக்கி நிறுத்தியவன், குட்டிமா என்ன ட்ரெஸ் இது, ஏன் இப்படிலாம் ட்ரெஸ் போடுற என்று சற்று கோபத்துடன் ரிஷி கேட்க, ஏன் அண்ணா இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறை, நல்லாதானே இருக்கு என்றாள் யாஷிகா. எப்போதும் leggings top, jeans short kurta அல்லது டி ஷர்ட் என்று அணிபவள் இப்பொழுதெல்லாம் வயிறு சற்று வெளியே தெரிய ஆரம்பிக்க சுடிதார் செட் அணிந்து வயிறை மறைக்கும் அளவிற்கு துப்பட்டாவை போட்டு அதை 2 சைடும் பின்குத்தி இருக்க தன் தங்கையை அந்த உடையில் பார்த்ததும் அதிர்ந்தே போய்விட்டான் அண்ணனவன். அலுவலகத்திலிருந்து நேராக தனது தங்கையை பார்க்க வந்தவன் கோட் சூட்டில் வந்திருக்க இவளோ ஒரு சாதாரண வீட்டுப் பெண் போல் மிகவும் எளிமையாக இருந்தாள் யாஷிகா. விடுண்ணா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? எனக்கு எது கம்ஃபர்ட்டா இருக்கோ அதை தானே நான் போட முடியும் என்று காரில் ஏறியவள் 2 மாதத்திற்கு பிறகு தன் அண்ணனுடனான கார் பயணத்தை ஆரம்பித்தாள். இந்த விஷயத்துல மட்டும் இவள மாத்தவே முடியாது என்று நினைத்துக்கொண்டே காரை ஓட்டியவன், குட்டிமா ஹோட்டல் போலாமாடா, ஏதாவது சாப்பிட்றியா என்று கேட்டான் ரிஷி. எனக்கு வேண்டானா, வயிறு ஃபுல்லா இருக்கு, உனக்கு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா போகலாம் என்றாள் யாஷிகா. எனக்கு பசிக்கலடா, உனக்காக தான் கேட்டேன் என்று கூறியவனின் கண் முன்னால் ஒரு ஐஸ்கிரீம் பார்லர் தெரிய உடனே காரை நிறுத்திவிட்டான். அந்த கடையை பார்த்ததும் யாஷிகாவின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது. தங்கையின் கைப்பிடித்து உள்ளே அழைத்து சென்றான் ரிஷி. 5 மாதங்களுக்கு பிறகு தன் அண்ணனிடம் உரிமையாக கேட்டு வாங்கி தனக்கு பிடித்த அனைத்து ஃபிளேவர்களையும் ருசி பார்த்து விட்டாள் யாஷு. 2 மாதங்களுக்கு பிறகு அவன் இழந்த ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் திரும்ப பெற்றுவிட்டான் ரிஷி. யாஷிகா ரசித்து ருசித்து சாப்பிடும் அழகை ரசித்து பார்த்து கொண்டிருந்தவன் அவளின் அந்த ஒற்றை சிரிப்பினில்தான் தன் ஒட்டுமொத்த உலகமும் சுழல்வதாக நினைத்தான் அவன். எங்க அண்ணன் தங்கச்சியோட பாசத்தை ரொம்பவே மிகைப்படுத்தி சொல்றதா நிறைய பேருக்கு தோணலாம். உண்மையாவே பாசமா இருக்கிற அண்ணன் தங்கச்சிகளுக்கு தான் தெரியும் அதோட ஆழம் என்னன்னு.
சாப்பிட்டு முடிந்ததும் ஒரு டிஷ்யூ பேப்பரை எடுத்து தன் தங்கையின் வாயை துடைத்து விட்டான் ரிஷி. அண்ணா, நான் என்ன சின்ன குழந்தையா? எனக்கு வாய் துடைச்சிக்க தெரியாதா? ஹோட்டல்ல எதுக்கு என் மானத்தை வாங்குற என்று செல்லமாக அவள் கோபித்துக் கொள்ள, நாளைக்கே உனக்கே ஒரு குழந்தை பிறந்தாலும் நீ என்னைக்குமே எனக்கு குழந்தை மாதிரி தான் குட்டிமா என்று கூறியவனின் பேச்சை கேட்டதும் குற்ற உணர்ச்சி ஆட்கொண்டது யாஷிகாவை. இப்பொழுதே தான் கர்ப்பமாக இருக்கும் விஷயத்தை தன் அண்ணனிடம் கூற சொல்லியது ஆழ்மனம். ஆனால் இந்த விஷயம் அண்ணனுக்கு தெரிந்தால் பின் நிலைமையை யோசித்து பார்க்க முடியாத அளவிற்கு இருக்கும் என்றது அவளின் மூளை. குட்டிமா, வீடியோ கால் போட்டு தரட்டா? அப்பா அம்மா கிட்ட பேசுறியா? அம்மா உன்னை பார்க்காம ரொம்ப ஏங்கி போயிட்டாங்கடா என்ற ரிஷி யாஷிகாவிடம் கேட்க, சரிண்ணா நான் பேசுறேன் என்றாள் அவள். நேற்று மதியம் யாஷிகாவிடம் பேசிய பின்பு ரிஷி தன் தாயிடம் நாளை யாஷிகாவை கல்லூரியில் சென்று பார்க்கப் போகிறேன் என்று கூறியதால் ரிஷியின் காலுக்காக காத்திருந்தார் மீனாம்பிகை. அப்பொழுது ரிஷி கால் செய்தவுடன் உடனே அழைப்பை ஏற்றுவிட்டார் மீனா. யாஷிகா என்று கண்களில் கண்ணீருடன் அவர் அழைக்க, இப்ப எதுக்கு நீ அழற மீனு என்றாள் யாஷு. நீ மட்டும் என்னவாண்டி, உன் அண்ணன் உனக்கு கால் பண்ணப்போ அழலையா? ரிஷி சொன்ன உடனே நாங்க எல்லாம் எப்படி பதறிட்டோம் தெரியுமா? அப்படி என்னடி உனக்கு படிப்பு ரொம்ப முக்கியமா தெரியுது? இப்ப நீ படிச்சுதான் இந்த குடும்பத்தை பாத்துக்கணும்னு ஏதாவது இருக்கா என்ன? உன் தாத்தாவும் அப்பாவும் சேர்த்து வச்ச சொத்தே அவ்வளோ இருக்கு. பத்தாததுக்கு இப்போ உன் அண்ணன் வேற கோடி கோடியா சம்பாதிச்சுட்டு இருக்கான். செலவு மட்டுமே பண்ணாலும் கூட 10 தலைமுறைக்கு உக்காந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்து இருக்கு. அதை விட்டுட்டு பொம்பளை பொண்ணு இப்ப படிக்கணும்னு எங்களை விட்டு பிரிஞ்சிருக்கணுமா என்று ஆதங்கமாய் கேட்டார் மீனாம்பிகை. மீனு என்று அவள் ஆரம்பிக்கும் பொழுதே, அம்மா என்ன பேசுறீங்க நீங்க? பொம்பளை பொண்ணுங்களுக்கு படிப்பு முக்கியம் இல்லையா? என் தங்கச்சி அவ ஆசைப்பட்டதை படிக்கணும்னு நினைக்கிறா, படிச்சுட்டு போகட்டுமே. இது மட்டும் இல்ல, அவ இன்னும் எவ்வளோ படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் நான் கண்டிப்பா படிக்க வைப்பேன். ஆனா இந்த மாதிரி வெளியே எங்கேயும் தங்கி படிக்க விட மாட்டேன். நம்ம வீடு பக்கத்துல இருக்கிற காலேஜுக்கு போய் படிக்கிறதுல எனக்கு சம்மதம் தான். தயவு செஞ்சு இதுக்கு மேல அவ படிப்பு விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க என்றான் ரிஷி. எல்லாம் நீ கொடுக்குற செல்லம் தாண்டா. உன்னாலதான் ஃபர்ஸ்ட் ஹாஸ்டல்ல போய் தங்குறேன்னு படிக்க போனா, அப்புறம் மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் வருவேன்னு சொன்னா, இப்ப என்னடானா 2 மாசமா வீட்டுக்கு வரவே இல்ல. நீ ஃபோன் பண்ண உடனே அவ அழுகுறான்னு சொல்லும் பொழுது எவ்வளோ கஷ்டமா இருக்குது நமக்கு. அதனால தான் நான் சொல்றேன் என்றார் மீனாம்பிகை. புரியுதுமா, இன்னும் ஒரு மாசம்தான். அவளுக்கு எக்ஸாம் முடிஞ்சிடுச்சுன்னா அதோட நம்ம வீட்டை விட்டு வேற எங்கேயும் அனுப்ப மாட்டேன். வெளிய கால் எடுத்து வச்சா அவளை கட்டி போட்டாவது நம்ம கூடவே வச்சுக்கலாம் என்றான் ரிஷி. ரிஷி அப்படி கூறியதும், ஆத்தி இது என்ன பெரிய வில்லங்கமா இருக்கு? இன்னும் 4 மாசம் நம்ம ரக்ஷித் வீட்ல தானே ஓட்டணும். என்ன பண்றதுன்னு யோசி யாஷிகா. அண்ணா அப்பா அம்மா எல்லாம் நம்புற மாதிரி ஏதாவது ஒரு பெரிய பொய்யா யோசிடி. இல்லனா உன் ரிஷி அண்ணன் உன்னை இப்படியே வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாலும் போயிடும் என்று தன் மூளையிடம் கட்டளையிட்டாள் யாஷிகா. அப்பொழுது அந்த வீடியோ காலில் ஆதிகேசவன் வர, ஹாய் ஜாக் என்றாள் சந்தோஷமாக. யாஷ், நீ அழுததா ரிஷி சொன்னா என்று அவர் ஆரம்பிக்க, அப்பா ப்ளீஸ், நீங்களும் அதையே ஆரம்பிக்காதீங்கப்பா, இப்பதான் மீனும் வாய மூடுனா என்றாள் யாஷிகா. சரிடாமா, தயவு செஞ்சு நீ வீட்டுக்கு சீக்கிரம் வந்துரு. உங்க அம்மா எங்க 3 பேரையும் சமைச்சு போட்டு பண்ற கொடுமையெல்லாம் நீ தாங்க தட்டி கேட்கணும் என்று தன் மகளை சப்போர்ட்டுக்கு அழைத்தார் ஆதிகேசவன். நான் இல்லாத நேரம் அம்மா உங்களை எல்லாம் கொடுமை பண்றாங்களா? அப்படி என்ன பண்றாங்கன்னு சொல்லுங்கப்பா, இப்பவே 4 வார்த்தை கேக்குறேன் என்று அவள் சந்தோஷமாக ஆரம்பிக்க 2 மாதத்திற்கு பின்பு பிறகு குடும்பமாக அவர்களின் பேச்சுவார்த்தைகள் கலகலத்தது. முழுதாக 1 மணி நேரம் அண்ணனுடன் சேர்ந்து அப்பா அம்மாவிடம் வீடியோ காலில் பேசியதால் மிகுந்த சந்தோஷத்துடன் இருந்தாள் யாஷிகா. அண்ணா, எனக்கு டைம் ஆயிடுச்சு, என்னை கொண்டு போய் விடுறியா? தன் அண்ணனை விட்டு பிரிய மனமில்லை என்றாலும் ரக்ஷித்திடம் யார் பதில் சொல்வது என்ற எண்ணத்தில் அவள் கேட்க, சரி வாடா என்று யாஷிகாவை அழைத்து கொண்டு காரில் சென்றவன் நேராக அவளை அந்த கல்லூரி ஹாஸ்டலின் வாசலில் இறக்கிவிட்டான் ரிஷி. காரிலிருந்து இறங்கியவள் ஹாஸ்டலின் கேட்டிற்குள் நுழைய அவள் உள்ளே சென்றதும் காரை எடுத்துக்கொண்டு கிளம்பியிருந்தான் ரிஷி. ரிஷி அங்கிருந்து கிளம்பியதும் வெளியே வந்தவள் வேக எட்டுகளுடன் கல்லூரி வாசலை நெருங்க அங்கு அவளுக்காக காத்து கொண்டிருந்தான் ரக்ஷித். அவனை பார்த்ததும், இவர் வேற எப்ப வந்தாருன்னு தெரியலையே, எனக்கு மட்டும் ஏந்தா ஒண்ணுக்கு மேல ஒண்ணு பிரச்சனையாவே வந்துட்டு இருக்குதோ. ஃபர்ஸ்ட் எங்க 2 பேருக்கும் பேர் பொருத்தம் தான் பார்க்கணும். அப்படி செட் ஆகலனா என் பேரை யாமினினே மாத்திக்க வேண்டியதுதான் என்று நினைத்துக்கொண்டே அவன் அருகில் வந்தாள் யாஷிகா. யாஷிகா காலேஜிலிருந்து வருவாள் என்று வாசலில் இருந்தவன் உள்ளேயே பார்த்து கொண்டிருக்க அவளோ அவனுக்கு பக்கவாட்டிலிருந்து வந்த ரக்ஷித்தை நெருங்கினாள். ரக்ஷித் போலாமா என்று அவள் கேட்க திரும்பி அவளை பார்த்தான் ரக்ஷித். காலேஜ் முடியறதுக்கு லேட் ஆகும்னு சொன்னா அதனாலதான் நான் கொஞ்சம் லேட்டா வந்தேன். ஆனா நீ காலேஜ்ல இருந்து வராம வெளியே இருந்து வரியே என்று சந்தேகத்துடன் ரக்ஷித் அவளை கேட்க, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கிளாஸஸ் முடிஞ்சது, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பக்கத்துல இருக்கிற ஒரு ஜூஸ் ஷாப்க்கு போலாம்னு கூப்பிட்டாங்க, ரொம்ப டயர்டா இருந்தது, அதனால ஜூஸ் குடிக்க போயிட்டு வந்தேன் என்று கூறி நிலைமையை சமாளித்தாள் யாஷிகா. கர்ப்பமாக இருப்பவர்களுக்கு அடிக்கடி பசிக்கும் என்பதால் அவனும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் வீட்டிற்கு கிளம்பினான் ரக்ஷித். காரில் ஏறியதும் ரக்ஷித்துடன் பேச விருப்பமில்லாமல் மொபைலில் ப்ளூடூத் கனெக்ட் செய்து அதை காதில் மாட்டிக்கொள்ள விடுக்கென்று அவள் காதிலிருந்து அதை பிடுங்கியவன், பிரெக்னன்சி டைம்ல டைரக்டா காதுல அதிக சவுண்ட் வச்சு பாட்டு கேட்கக்கூடாது, அது குழந்தைகளை அஃபெக்ட் பண்ணும் என்றான் அவளிடம். அதான பார்த்தேன், நான் கூட என் மேல இருக்கிற அக்கறையில தான் சொல்றாரோன்னு தப்பா நினைச்சிட்டேன் என்று மனதில் நினைத்துக்கொண்டு மீண்டும் அந்த ப்ளூடூத்தை தனது பேக்கில் வைத்து விட்டாள் யாஷிகா. யாஷிகாவும் ரக்ஷித்தும் வீட்டிற்குள் நுழைய அப்போது வீட்டிற்குள் நுழைந்த சஞ்சனா, என்ன ரக்ஷித், யாஷிகாவை காலேஜ்ல இருந்து கூட்டிட்டு வர்றதுக்கு தானே நீ அப்பவே ஆபீஸ்ல இருந்து கிளம்பின, ஆனா இப்பதான் அவளை கூட்டிட்டு வர, இதுக்கு நீ ஆபீஸ்ல இருந்து லேட்டாவே கிளம்பிருக்கலாமே, நானும் உன் கூடவே வீட்டுக்கு வந்திருப்பேனே என்றாள் சஞ்சனா. அவள் அவ்வாறு கூறியதும், நீங்க எத்தனை மணிக்கு காலேஜ் வந்தீங்க என்று யாஷிகா பதட்டமாக கேட்டாள் ரக்ஷித்திடம். எப்பவும் உனக்கு காலேஜ் முடிகிற டைம்ல இருந்து ஒரு ஆஃப் அன் அவர் கழிச்சு வந்தேன் என்றான் ரக்ஷித். நான் தான் லேட் ஆகும்னு சொன்னல, அப்புறம் எதுக்கு நீங்க அவ்வளோ சீக்கிரமா வந்தீங்க? சப்போஸ் உனக்கு கிளாஸ் சீக்கிரம் முடிஞ்சிடுச்சுன்னா அப்புறம் நீ ரொம்ப நேரம் வெயிட் பண்ற மாதிரி ஆயிடும், அதனால தான் என்றான் ரக்ஷித். அவன் தனக்காக சீக்கிரம் வந்து அவ்வளவு நேரமாக கல்லூரி வாசலில் காத்து கொண்டிருந்தான் என்று தெரிந்ததும் காதல் கொண்ட மனமோ மீண்டும் அவனிடம் சாய்ந்தது.